இப்ப நீங்க என்ன யோசிக்கணும்னா, யூதர்கள் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு சிகர் பண்றான். எப்படி பண்றான்? ரசூலுல்லாஹ் வந்து செஞ்சதை செய்யலைங்கிறாங்க, செய்யாத செஞ்சேங்கிறாங்க. அந்த அளவுக்கு செஞ்சு விட்டான். அது மாத்திரம் இல்ல, மனைவி மாற்ற வந்து குடும்பம் நடத்தி விட்டு நடத்தலன்றுவாங்களாம், நடத்தாம இருந்து நடத்தினேன்னு சொல்லிடுவாங்களாம். தாம்பத்தியத்துல ஈடுபட்டு விட்டு ஈடுபடலை என்று சொல்வார்கள், ஈடுபடாம இருந்துட்டு ஈடுபட்டேன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து சரியான சொல்லி என்ன? ஒரு ஆள் செஞ்சதை செய்யலன்னு சொல்லி செய்யாத செஞ்சேன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அதான அர்த்தம். அதாவது இவங்க என்ன பண்ணிட்டாங்களா, ரசூலுல்லாஹ் வந்து மெண்டல் ஆக்கிட்டாங்கன்னு சொல்றான். சிகர நம்புற ஆள் கேட்கிறேன், நீங்க எதை நம்ப சொல்றீங்க? அல்லாஹ்வுடைய ரசூலை வந்து மெண்டல் ஆக்கிட்டான்னு சொல்லி ஆக்கிட முடியுமா? அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். இந்த போதனையை நாம் தான் இறக்கினோம், நாம் தான் பாதுகாப்போம்ங்கிறான். போதனையை பாதுகாக்கிறது அவரை பாதுகாக்கணும் முதல்ல. அவர் மெண்டல் ஆயிட்டு எப்படி போதனையை பாதுகாக்கிறது? செஞ்சதை செய்யலன்ட்டு செய்யாத செஞ்சேன்னு சொன்னா அப்ப குர்ஆன் சொல்லி இல்லாததெல்லாம் குர்ஆன் சொல்லிருக்கலாமே, குர்ஆன்ல வந்த வஹிய வஹி இல்லைன்னு இருக்கலாமே, வஹி இல்லாத வஹின்னு சொல்லிருக்கலாமே. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து மூளை குழம்பி விட்டார்கள், அதாவது மனநோயாளியாக ஆகிவிட்டார்கள் சொல்றீங்களே, அப்படி ஒரு யூதன் வந்து ரசூலை ஆக்கும்படி அல்லாஹ் விடுவானா? யோசிச்சு பாருங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மனநோயாளியா ஆக்கிட்டான்னு சொன்னா குர்ஆன்ல சந்தேகம் வருமா வராதா? அப்ப நாம என்ன பண்றோம்னு கேட்டா, இந்த குழப்பத்துக்கு பேசிக்கான விஷயத்துல கையை வைக்கிறோம். என்ன பேசிக்கான விஷயம்? ஹதீசுகளை பொறுத்த வரைக்கும் அதை புரிந்து கொள்வதற்கு சில ஒழுங்குகள் உண்டு. ஃபர்ஸ்ட் ஒழுங்கு என்ன? எந்த ஒரு ஹதீஸா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஆத்தன்டிக்கான நூல்ல வந்திருந்தாலும் சரி, அது குர்ஆனுக்கு மாத்தமா இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள கூடாது. எல்லா ஹதீஸையும் ஏற்றுக்கொள்வோம், குர்ஆனோடு நேர ஃபைட் பண்ணுது, நேர ஃபைட் பண்ற ஹதீஸ் என்ன செய்யக்கூடாது? ஏத்துக்கிற கூடாது. இது நாங்க சொன்ன அளவுகோல் இல்ல, எங்களுக்கு முன்னாடி ஏராளமான அறிஞர்கள் சொன்ன ஒரு கருத்து இது. ரசூலுல்லாஹ் வந்து சிகிர் வச்சதாக காபிர்கள் சொல்லும் பொழுது வகால லாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுலும் மஸ்ஹூரா, சிகிர் வைக்கப்பட்டவரைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று அநியாயக்காரங்க சொல்றாங்க. முகமதுக்கு சிகிர் வச்சதாக ஒருத்தன் சொன்னா அவன் அநியாயக்காரன் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு நாளைக்கு இது மாதிரி இருந்தாங்க? 6 மாசம். இந்த ஹதீஸ்கள் பிரகாரம் 6 மாசம் ஒரு ஆளு இந்த மாதிரி மெண்டலா போய் இருந்தா 6 மாசம் தொழுவிக்கிறது ஒழுங்கான தொழுகையா இருக்குமா? 6 மாசம் பேசின பேச்சு ஒழுங்கான பேச்சா இருக்குமா? 6 மாசத்துல எத்தனை ஹதீஸ்கள் சொல்லியிருப்பாங்களா, அதெல்லாம் என்ன கதிக்கு ஆகுறது? அப்ப இது வந்து விளங்காம, இதனுடைய சீரியஸ்னஸ் விளங்காம சொல்றாங்க. நம்ம வேண்டா ஒரு சவாலா கூட எல்லார்ட்டையும் சொல்றோம். என்ன சொல்றோம்? எனக்கு பண்ணுங்கப்பா, அடே முடியுங்கிறீங்களப்பா, முடியவே முடியாதுப்பா. நீ எனக்கு பண்ண, நான் தானே எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறேன். உனக்கு என்ன வேணும்? காலடி மண்ணு வேணுமா? ஏ தர்றேன், எடுத்துட்டு போ. வேர்வை வேணுங்கிற சட்டை கட்டி தரவா? எடுத்துட்டு போ. உனக்கு என்ன வேணும்? மலையாளத்துல பெரிய மந்திரவாதி ரொம்ப இருக்கிறீங்களே, வாங்க எனக்கு செஞ்சு காட்டுறா. நான் சொல்றேன், வல்லாஹி அல்லாஹ் மேல ஆணையா உன்னால ஒரு துரும்ப கூட ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு மனுஷனுக்கு அருவாளை எடுத்து நீ வெட்ட முடியும். நீ அங்க அருவாளை வச்சுட்டு மந்திரத்துல உனக்கு வெட்ட இயலாது. நீ வெட்டலாம், என்ன செய்யலாம்? அருவாளை கொண்டு வந்து கழுத்துல வச்சு வேண்டாம் வெட்டலாம், தலை துண்டா போ, அது நடக்காது. வயிற்று வலி வர வைக்கலாம், ஏதாவது விஷத்தை கலந்து கொடுத்து திங்க சொல்லி எனக்கு வயிற்று வலி வர வைக்கலாம், நீ கையை கட்டிக்கிட்டு உனக்கு வயிற்று வலி வந்துடும், இது நடக்காது. இது ரப்புக்கு மட்டும்தான் உள்ளது. அதாவது சில காரியங்கள்ங்க மனிதன் செய்வதற்கு ஒரு ஸ்டைல் இருக்கிறது, இறைவன் செய்வதற்கு ஒரு ஸ்டைல் இருக்கிறது. இறைவன் ஸ்டைல்ல மனுஷன் செஞ்சான்னு வந்தாலும் சிற்கது. இறைவன் ஸ்டைல் என்ன? இப்ப என்கிட்ட வந்து நீங்க வந்து உதவி கேட்கறீங்க, பணம் கேட்கறீங்க, நான் எப்படி உதவி செய்வேன்? எடுத்து இந்தாங்க, இப்படித்தானே செய்ய முடியும். நீங்க என்கிட்ட உதவி கேட்கறீங்க, நான் உங்கள்கிட்ட உதவி கேட்கிறேன், எப்படி உதவி செய்வீங்க? ஒரு 1000 ரூபாய் இருக்குமான்னு கேட்கிறேன், இருக்குமே இந்தாங்க, இப்படி கொடுக்குறீங்க. ஆனா எப்படி கொடுக்கறது இல்ல? 1000 ரூபாய் என்கிட்ட கேட்கறீங்க, 1000 ரூபாய் தானே கொடுத்தாச்சு, பாக்கெட்ல இருக்கும் பாரு. இப்படி கொடுக்க இயலுமா? நான் 1000 ரூபாய் உங்களுக்கு தர்றதா இருந்தா நான் எடுத்து தரணுமே தவிர, நான் என் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு 1000 ரூபாய் கேட்டீங்க, நான் இப்ப உங்க பாக்கெட்ல பாருங்க, இப்படி தர இயலுமா? இப்படி எனக்கு செய்ய இயலாது. அப்ப அல்லாஹ் காரணங்கள் இல்லாம சாதனங்கள் இல்லாம ஆர்டர் போட்டு குணப்படுத்துறவன். இதை ஆராத செய்ய நான் குன் குன்னுண்டு ஆக்குற அவனுக்கு மட்டும் உள்ளது. விளங்கிக்கிறேன், ஆகுன்னு தான் சொல்லுவான். 1000 நீ உன்ட்ட அந்த ஆற்றல் நெசமா இருந்தா நீ மோடிக்கு செய்யி, அத்வானிக்கு செய்யி, வாஜ்பாய்க்கு செய்யி, ஜார்ஜ் புஷுக்கு முதல் செய்யு. செய்யணுமா இல்லையா? இப்ப என்ன யாரை ஏமாத்துறீங்க? இதெல்லாம் அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு வைக்காதீங்க. எந்த மனுஷனுக்கும் ரசூலுல்லாவை பெரட்ட முடியாது. அவ்வளவு ஸ்டடியான ஆள், அவ்வளவு உறுதியான ஆள், அவ்வளவு மன வலிமை மிக்க ஆள், மென்டல் அவர்கள் ஆனதே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை மென்டல் ஆக்கி ஒரு நூல்ல எழுதப்பட்டதை நீங்க நம்ப சொல்லி அவரை மனநோயாளி ஆக்க பாக்குறீங்களா?